சமையலறையில் அதியா முறுக்கு சீடை செய்கிறாள். வாசனை வீடு முழுக்க பரவுகிறது. லட்சுமி கருமி மாமியார் முகம் சுழித்தபடி உள்ளே வருகிறாள். லட்சுமி.
அதியா, தினமும் சமைச்சு சாப்பிடுறவளுக்கு நேரத்துக்கு வியாபாரம் பண்ண முடியுமா? என்னத்தான் நினைச்சிருக்கே?
அதியா சிரித்துக்கொண்டு, அத்த, நம்ம சுவையிலே வியாபாரம் ஆரம்பிச்சா நல்ல வருமானம் கிடைக்கும். நாம ஒத்துழைச்சா ரொம்ப பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க அத்த. நான் எல்லாத்தையும் சரியா கரெக்டான டயத்துக்கு முடிச்சிடுவேன். லட்சுமி.
கண்கள் சுழித்து, அதெல்லாம் விடு, நானே தனியா வியாபாரம் ஆரம்பிச்சிடுறேன். அப்போதான் யாருக்கு திறமை இருக்குன்னு தெரியும். யாருக்கு அதிகம் வியாபாரம் நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு தெரியும் நீயா நானான்னு. நாளைக்கு சந்தையில பாரு, ஊரே என்கிட்ட தான் வாங்க போறாங்க. நீ வயிறு எரிய போறாங்க. என்னோட கைமணம் அப்படி. நாளைக்கு நீ என்னோட கால்ல கண்டிப்பா விழுவ பாரு. நான் உங்களுக்கு கீழே நீங்க சொல்றத செய்றேன்னு சொல்லுவ.
மறுநாள் காலை சந்தையில் லட்சுமி ஒரு பக்கம் கடை போடுகிறாள். அதியா இன்னொரு பக்கம். இருவரும் வாடிக்கையாளர்களை இழுக்கிறார்கள். லட்சுமி.
வாங்க வாங்க, லட்சுமி ஸ்நாக்ஸ், என் கையால செய்த சுவை, வீட்டில மாதிரி சுத்தமா இருக்கும்.
அதியா, வாங்க வாங்க, அத்தை மருமகள் ஹோம்மேட் ஸ்நாக்ஸ், அன்போடு செய்யப்பட்ட சுவை. வாடிக்கையாளர்கள் குழப்பத்தில். ஒருத்தர் லட்சுமியிடமும் ஒருத்தர் அதியாவிடமும் வாங்கி சுவைக்கிறார்கள். ஒரு வாடிக்கையாளர், அம்மாடி, இரண்டுமே சுவை. இரண்டாவது வாடிக்கையாளர், ஆனா அதியா பாக்கெட்டுல விலை குறைஞ்சு மேல சிரிச்சு கொடுக்கறாள். அதனால அவங்கிட்ட வாங்குறேன். லட்சுமி முகம் சிவந்து போகிறாள். அதியா அமைதியா சிரிக்கிறாள். இரவில் வீட்டில் லட்சுமி கோபமா அமர்ந்திருக்கிறார். அதியா வந்து கையில் பால் கப்பை கொடுக்கிறாள். அதியா, அத்தை, நீங்க என்னோட போட்டியாளரா இல்ல, நீங்க என் ஆதரவாளர்தான். நாம சேர்ந்தாதான் வியாபாரம் இன்னும் பெரிய அளவுக்கு போகும். லட்சுமி சற்றே மெலிதாகி.
அதியா, நான் சண்டை போட்டேன், போட்டி போட்டேன். ஆனா மக்கள் உன் அன்பை மதிச்சாங்க. உன் நிதானத்தால் தான் வெற்றி கிடைச்சது. இனிமே நாம சேர்ந்து பண்ணுவோம்.
அவர்கள் இருவரும் கைகோர்க்கிறார்கள். அடுத்த நாள் சந்தையில் லட்சுமி அதியா ஜோடி ஸ்நாக்ஸ் என்று கடை பெயர் வைக்கிறார்கள். கூட்டம் குவிகிறது.